என்ன எங்க என்ன என்கிட்ட இருக்குது? என்ன என்கிட்ட இருக்குது நான் கொடுக்குறதுக்கு?
கேமரா கூட
ம் என்னண்ணா என்னது வினோதா?
அதெல்லாம் போட்டாச்சு நாங்க இங்க. போய் குத்துரு. வினோத்த அண்ணா அண்ணா அவங்களுக்கு ஒரு இது எடுத்து குத்துரு. ஆ
நைனா நைனா
பிரபண்ணா அண்ணனுக்கு மைக்கு கொடுக்குறது.
கீழே சமையல்
அது ஃபுல்லாக தான் இருக்குது எல்லாமே.
தவுத்தாய்குளம் கிராமத்தை சார்ந்த பெரியோர்களே, வாக்காளர் பொதுமக்களே,
இது வச்சு வச்சுக்கோ, தேவையா போட்டுக்கிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் சிவசங்கர் அவர்களே, மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் சின்னப்பா அவர்களே, காங்கிரஸ் பேரியக்கத்தினுடைய மாவட்ட தலைவர் அன்பு சகோதரர் சங்கர் அவர்களே, மாநில பொதுக்குழு உறுப்பினர் திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த சந்திரசேகர் அவர்களே,
நான் எடுத்துட்டு எல்லாத்தையும் கேமரா பேக் உள்ள இருக்கும் பாரு.
பாலு அவர்களே, வட்டார தலைவர் கர்ணன் அவர்களே, மதிமுக மாவட்ட செயலாளர் ராமநாதன் அவர்களே, மகிழ மகளிர் அணியை சார்ந்த சகுந்தலா தேவி அவர்களே, அரியலூர் தொகுதி பொறுப்பாளர் கவிஞர் சல்மா அவர்களே மற்றும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஒன்றிய கழக செயலாளர் அறிவழகன் அவர்களே, மாவட்ட துணை செயலாளர் லதா பாலு அவர்களே, காங்கிரஸ் இடதுசாரி கட்சிகள் சிபிஐ, சிபிஐஎம், மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியை சார்ந்த மாவட்ட செயலாளர் இளங்கோவன் அவர்களே, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியை சார்ந்த மதிமுக ராமநாதனா சிபிஐ ராமநாதன் அவர்களே, ஒழுங்கா எழுதி கொடுங்க அப்புறமா அடுத்த பாயிண்ட்ல.
என்ன பண்ண மறந்துடாத. நான் கொடியரசுண்ணா.
நமது தோழமை கட்சிகளை சார்ந்த சிபிஎம் இளங்கோவன் அவர்களே, தோழமை கட்சிகளை சார்ந்த முன்னணி பொறுப்பாளர்களே, வாக்காளர் பொதுமக்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நடைபெறவுள்ள இந்த நாடாளுமன்ற பொதுத் தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணியின் வேட்பாளராக, இந்திய கூட்டணியின் இந்தியா கூட்டணியின் வேட்பாளராக பானை சின்னத்திலே போட்டியிடும் எனக்கு உங்கள் ஆதரவை கேட்டு வந்திருக்கிறேன். இந்த தேர்தல் வழக்கமான சராசரியான ஒரு தேர்தல் அல்ல. இந்திய நாட்டு மக்களுக்கும் சங் பரிவார் கும்பலுக்கும் இடையில் நடக்கிற ஒரு மாபெரும் அறப்போர், கருத்தியல் போர். இதிலே மக்கள் வெல்ல வேண்டும். அதற்கு இந்தியா கூட்டணிக்கு உங்கள் ஆதரவை நல்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்வதற்காகவே உங்களை நாடி வந்திருக்கிறோம், தேடி வந்திருக்கிறோம். தமிழக முதல்வர் மாண்புமிகு அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்கள் இந்தியா கூட்டணியை ஆட்சியில் அமர்த்த வேண்டும் என்பதற்காக தேர்தல் வியூகங்களை அமைத்து திட்டமிட்டு களப்பணி ஆற்றி வருகிறார். இந்தி தமிழ்நாடு முழுவதும் சூறாவளி சுற்றுப்பயணம் மேற்கொண்டு வருகிறார். நம்மை எதிர்த்து நிற்பவர்கள் தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் ஒரு புறம் பாஜக அணி, இன்னொரு புறம் அதிமுக அணி.
மேலே வேறு யாரும் வேணாம்.
இவர்கள் தனித்தனியே பிரிந்து நின்றாலும் ஒரே நோக்கத்திற்காக, ஒரே இலக்கை நோக்கி பயணிப்பதற்காக களம் காணக்கூடியவர்கள். அதிமுக அணி வேறு, பாஜக அணி வேறு என்று ஒரு தோற்றத்தை, மாய தோற்றத்தை உருவாக்குவதற்கு முயற்சிக்கிறார்கள். இவர்கள் இரண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற பொதுத் தேர்தலில் ஒரே அணியில் இருந்தவர்கள்தான். பிஜேபி, பாட்டாளி மக்கள் கட்சி, அதிமுக ஆகிய கட்சிகள் ஒரே அணியில் இருந்து தேர்தலை சந்தித்தவர்கள்தான். அப்படி ஒன்றாக இருந்தபோதே கடந்த தேர்தலில் முப்பத்தி ஒன்பது இடங்களில் தோல்வியை தழுவியவர்கள்தான். ஆனாலும் இப்போது ஏன் அவர்கள் பிரிந்து நிற்கிறார்கள்? ஒன்றாக இருந்தபோதே வெற்றி பெற முடியவில்லை, பிரிந்து நின்றால் எப்படி வெற்றி பெற முடியும்? அது அவர்களுக்கே தெரிந்த உண்மைதான். ஆனாலும் அவர்கள் பிரிந்து நின்று நாங்கள் பிஜேபியோடு இல்லை என்று அதிமுக காட்டிக்கொள்ள முயற்சிக்கிறது. எங்களுக்கு அதிமுகவோடும் தான் முரண்பாடு இருக்கிறது, திமுகவோடு மட்டுமல்ல என்று காட்டிக்கொள்ள பாஜக முயற்சிக்கிறது. திமுக அதிமுக இரண்டுமே வேண்டாம், நாங்கள் தான் மாற்று என்று மக்களுக்கு சொல்லிக்கொள்ள பாரதிய ஜனதா ஒரு நாடகத்தை ஆடுகிறது. பாரதிய ஜனதாவோடு நாங்கள் இல்லை, நாங்கள் திமுகவை போல அதை எதிர்த்துதான் நிற்கிறோம். எனவே எங்களுக்கும் நீங்கள், குறிப்பாக இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவர்கள், தலித்துகள், பழங்குடிகள், எங்களுக்கும் வாக்களிக்கலாம் என்று காட்டிக்கொள்வதற்காக அதிமுக நாடகம் ஆடுகிறது. ஆகவே பிஜேபியும் அதிமுகவும் தனித்தனியே தேர்தல் களத்தில் நிற்பது ஒரு நாடக அரசியல் தானே தவிர கொள்கை அடிப்படையிலான பிரிவினை, பிளவு, வேறுபாடு அவர்களிடத்திலே கிடையாது. இதை தயவு கூர்ந்து மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். திமுக கூட்டணிக்கு ஒட்டுமொத்தமாக மக்கள் வாக்களிக்கிறார்கள். லட்சக்கணக்கான வாக்குகள் வித்தியாசத்திலே போன முறை வெற்றி பெற்றார்கள் திமுக கூட்டணி வேட்பாளர்கள். இதை தடுக்க வேண்டும் என்றால் பிஜேபியோடு இல்லை என்று அதிமுக காட்டிக்கொள்ள வேண்டும். திராவிட கட்சிகளுக்கு மாற்று நாங்கள் தான் என்று பிஜேபி காட்டிக்கொள்ள வேண்டும். இந்த கருத்துக்காகத்தான் இரண்டு பேரும் ஒருவருக்கொருவர் உள்ளீடான ஒரு புரிந்துணர்வோடு பிரிந்து நிற்பதை போல் ஒரு நாடகத்தை நடத்துகிறார்கள். இதை நாட்டு மக்கள் தயவு கூர்ந்து புரிந்து கொள்ள வேண்டும். அதிமுகவுக்கு வாக்களித்தாலும் அது பிஜேபிக்கு வாக்களித்ததாகத்தான் பொருள். பிஜேபி வென்றாலும் அதிமுக வென்றாலும் அவர்கள் சமூக நீதிக்கு எதிராகத்தான் நிற்பார்கள். விவசாயிகளுக்கான சட்டம் வந்தபோது அதிமுக பாஜகவை ஆதரித்தது என்பதை மறந்துவிடக் கூடாது. குடியுரிமை சட்டம் வந்தபோது அதிமுக பிஜேபி அரசாங்கத்தை ஆதரித்தது என்பதை மறந்துவிடக் கூடாது. பொருளாதார அடிப்படையிலே இடஒதுக்கீடு என்ற சட்டத்தை இ டபிள்யூ எஸ் என்கிற சட்டத்தை கொண்டு வந்த போது அந்த சட்டத்திற்கு பாஜகவுக்கு ஆதரவு கொடுத்ததுதான் அதிமுக. அதை மறந்துவிடக் கூடாது. சாதிவாரி சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தக்கூடாது என்று சொல்லுகிற பாஜகவோடு அதிமுக கூடி குழாவியது என்பதை மறந்துவிடக் கூடாது. இன்றைக்கு பாட்டாளி மக்கள் கட்சி அவர்களோடு சேர்ந்து அரசியல் செய்கிறார்கள், மறந்துவிடக் கூடாது. ஆகவே பாட்டாளி மக்கள் கட்சிக்கு வாக்களித்தாலும் சரி, அதிமுகவுக்கு வாக்களித்தாலும் சரி, அது நேரடியாக பாஜகவுக்கு வாக்களித்ததாகத்தான் பொருள். பாஜக சமூக நீதிக்கு எதிரான கட்சி, பிசி எம்பிசிக்கு எதிரான கட்சி, பிசி எம்பிசிக்கு எதிரான கட்சி, ஒட்டுமொத்தத்தில் ஓபிசிக்கு எதிரான கட்சி. மாநிலங்களவையிலேயே நரேந்திர மோடி பேசினார், இடஒதுக்கீடு என்பதே கூடாது, அதற்கு நான் எதிரானவன், எஸ்சி எஸ்டி ஓபிசி ஆகியோருக்கு இடஒதுக்கீடு கொடுப்பதிலே எனக்கு உடன்பாடு இல்லை என்று நம்முடைய மக்கள், உழைக்கிற மக்கள் கல்வி, வேலை வாய்ப்பு ஆகியவற்றில் பெறுகிற இந்த இடஒதுக்கீட்டையே வேண்டாம் என்று சொல்லுகிற ஒருவர் தான் இந்திய நாட்டின் பிரதமராக இருக்கிறார். தயவு கூர்ந்து இதையெல்லாம் கருத்தில் கொள்ளுங்கள். தனிநபராக பார்க்க வேண்டாம். திருமாவளவன் யார் என்று பார்ப்ப பார்க்க வேண்டாம். திருமாவளவன் ஆதரிக்கிற கொள்கை என்ன? திராவிட முன்னேற்ற கழகம் ஆதரிக்கிற கொள்கை என்ன? ஏன் திமுக பாஜகவோடு போகவில்லை? என்ன கடினம் அவர்களுக்கு? என்ன பிரச்சனை? அண்ணா திமுகவால் பாஜகவோடு உறவாட முடியும் போது திமுகவால் பாஜகவோடு உறவாட முடியாதா? அப்படி உறவாடினால், நட்பு கொண்டாடினால் அவர்களுக்கு எந்த நெருக்கடியும் ஏற்படாதே. பொன்முடி அவர்கள் அமைச்சர் பதவியை இழக்க நேர்ந்திருக்காதே. செந்தில் பாலாஜி அவர்கள் சிறைக்கு செல்ல வேண்டிய தேவை எழுந்திருக்காதே. இன்றைக்கு திமுகவுடைய முக்கிய புள்ளிகள் குறிவைத்து பல்வேறு வகையான நெருக்கடிகளுக்கு ஆளாகும் நிலை ஏற்படாதே.
இவற்றை இவற்றையெல்லாம் தவிர்த்துவிட்டு அமைதியாக இருக்க விரும்பினால் அண்ணன் தளபதி அவர்கள் ஒரு நொடி போதாது.
ஆனால் ஆக்சுவலாக இதுதான் ஃபஸ்ட்டு பாயிண்ட் போடுவாங்க.
எனக்கு திருமாவளவன் வேண்டாம், கம்யூனிஸ்ட் கட்சிகள் வேண்டாம், காங்கிரஸ் வேண்டாம் என்று தூக்கி எறிவதற்கு யாரும் இங்கே கட்டி போடவில்லை.
மொதல் நாள் இந்த இடம் தான் போடுவாங்க. நேற்று போட இடம் போட மாட்டாங்க, இங்கே தான் போடுவாங்க. சரி, அந்த ஓரமாக உட்காந்துங்க வந்து.
காங்கிரசோடு கூட்டணி சேர்ந்தால்தான் திமுக இங்கே அரசியல் செய்ய முடியும் என்ற கட்டாயம் இல்லை.
ஏ பை,
விடுதலை சிறுத்தைகளோடு உறவு வைத்தால்தான் திமுக தேர்தலில் வெற்றி பெறும் என்கிற கட்டாயம் இல்லை. ஆனால் ஏன் காங்கிரசோடும் கம்யூனிஸ்டுகளோடும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியோடும் அண்ணன் தளபதி அவர்கள் இந்த உறவை வைத்திருக்கிறார், இந்த கூட்டணியை வைத்திருக்கிறார்? தயவு கூர்ந்து எண்ணி பார்க்க வேண்டும். ஒன்றே ஒன்றுதான், தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் கட்டி காப்பாற்றிய சமூக நீதி கோட்பாட்டை பாதுகாக்க வேண்டும். அதற்கு கம்யூனிஸ்டுகளும் காங்கிரசும் விடுதலை சிறுத்தைகளும் அதிமுகவும் நமக்கு நண்பர்களாக, நட்பு சக்திகளாக இருக்க வேண்டும். இந்த அடிப்படையில் தான் அண்ணன் தளபதி அவர்கள் பாஜகவை முழு மூச்சாக எதிர்க்கிறார். நெருக்கடிகள் வந்தாலும் பரவாயில்லை, அமைச்சர்கள் கைது செய்யப்பட்டாலும் பரவாயில்லை, நம்முடைய சட்ட மசோதாக்களை ஆர் என் ரவி ஏற்றுக்கொண்டாலும் ஏற்றுக்கொள்ளாவிட்டாலும் கவலை இல்லை, இந்த அரசுக்கு என்ன நெருக்கடிகளை தந்தாலும் அதை பற்றி கவலை இல்லை என்று துணிச்சலாக பாஜகவை எதிர்த்து நிற்பதற்கு காரணம் அவர்கள் சமூக நீதிக்கு எதிரானவர்கள், ஓபிசிக்கு எதிரானவர்கள், எஸ்சி எஸ்டிக்கு எதிரானவர்கள், பெண்களுக்கு எதிரானவர்கள், கல்வி உரிமைக்கு எதிரானவர்கள், ஒட்டுமொத்தத்தில் நாட்டு மக்களுக்கு ஜனநாயகத்திற்கே எதிரானவர்கள் என்பதால் தான்.
என்னப்பா ஏ பேசாத உங்ககிட்டலாம். இன்னைக்கெல்லாம் மைண்டு நடக்குது.
இதுவே நம்மள்தான் இன்னும் தெரியல.
அந்த வகையிலே தான் அண்ணன் தளபதி அவர்கள் துணிச்சலாக இந்த தேர்தல் களத்தை சந்திக்கிறார். எனவே இந்த களத்தில் தமிழ்நாடு முழுவதும் இரண்டு அணிகள் நம்மை எதிர்த்து விமர்சனம் செய்கிறார்கள். அதிமுகவை நீங்கள் போய் பிரச்சாரத்தை பாருங்கள், ஒரே ஒரு நபர் கூட பிஜேபி விமர்சிக்க மாட்டார்கள், மோடியை விமர்சிக்க மாட்டார்கள், மத்தியிலே ஆளுகிற ஆட்சி நிர்வாகத்தை பற்றி பேச மாட்டார்கள், சமூக நீதியை பற்றி பேச மாட்டார்கள். திமுகவையும் திமுக தலைவரையும் வசைபாடுவார்களே தவிர, குறை சொல்வார்களே தவிர, இந்த தேர்தல் நாடாளுமன்றத்திற்கான தேர்தல், சட்டமன்றத்திற்கான தேர்தல் அல்ல. இந்த தேர்தலில் பிரதமர் யார், மோடியா அல்லது இந்தியா கூட்டணியின் தலைவர்களா, ராகுல் காந்தி உள்ளிட்ட தலைவர்களா, யார் நாட்டை ஆள வேண்டும் என்கிற கேள்விக்கான விடை காணும் தேர்தல் தான் இந்த தேர்தல். ஆனால் அதிமுக மேடையிலே திராவிட முன்னேற்ற கழகத்தையும் அதன் தலைவர் மாண்புமிகு முதல்வர் அவர்களையும் விமர்சிப்பதையே தங்கள் கடமையாக கொண்டிருப்பதை நீங்கள் பார்க்கலாம். எனவே அருமை தோழர்களே, இந்த தேர்தல் களத்தில் மோடியை விமர்சிக்காதவர்கள், பாஜகவை விமர்சிக்காதவர்கள் யாராக இருந்தாலும் அவர்கள் தமிழ்நாட்டுக்கு எதிரிகள் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும், மக்களின் விரோதிகள் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அந்த அடிப்படையில் நீங்கள் சிந்தித்து வாக்களிக்க வேண்டும். நாற்பதுக்கு நாற்பது திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி வெற்றி பெற வேண்டும். அதிலே ஒன்றுதான் சிதம்பரம். நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் தான் பானை. பானை என்பது அண்ணன் தளபதியின் சின்னம், காங்கிரஸ் கட்சியின் ராகுல் காந்தி அவர்களின் சின்னம்.
வைகோ அவர்களின் சின்னம், முத்தரசன் அவர்களின் சின்னம், பாலகிருஷ்ணன் அவர்களின் சின்னம், காதர் மொய்தீன், ஜவாஹருல்லா, வேல்முருகன், ஸ்ரீதர் வாண்டையார், தமீமுன் அன்சாரி போன்ற தலைவர்களின் ஆதரவு பெற்ற சின்னம். உங்கள் பொன்னான வாக்குகளை, முத்தான வாக்குகளை பானையில் போடுங்கள். பானை இந்த நாட்டையும் காக்கும், ஜனநாயகத்தையும் காப்பாற்றும், மக்களை பாதுகாக்கும். உங்கள் வாக்குகளை வீணாக்காமல் விரயமாக்காமல் பானை சின்னத்திலே முத்திரையிடுங்கள், முத்திரையிடுங்கள் என்று கேட்டு விடைபெறுகிறேன். இந்த அன்பான வரவேற்புக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றி. நமது சின்னம், நமது சின்னம், வெற்றியின் சின்னம், நமது சின்னம், வெற்றியின் சின்னம், தளபதி அவர்களின் வாழ்த்துக்களை பெற்ற சின்னம், ராகுல் காந்தி அவர்களின் ஆதரவை பெற்ற சின்னம். மறவாமல் பானை சின்னத்திலே வாக்களியுங்கள்.
ஆ பட் என்ன சொல்றேன்?
எங்க கூட வரீங்களா?
வணக்கத்திற்குரிய வாக்காளர் பெருமக்களே, நீங்கள் வாக்களிக்கக்கூடிய சின்னம் பானை சின்னம், பானை சின்னம்.
தெரியும் தெரியுமா எனக்குதான்.
ஆதரிக்க வேண்டிய சின்னம் பானை சின்னம். மகத்தான மக்கள் தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் உங்களிடத்திலே பானை சின்னத்தில் வாக்குகள் கேட்டு வந்து கொண்டிருக்கிறார்கள். மாண்புமிகு போக்குவரத்து துறை அமைச்சர் மரியாதைக்குரிய அண்ணன் எஸ் எஸ் சிவசங்கரன் அவர்கள் பானை சின்னத்திலே வாக்குகள் கேட்டு வந்து கொண்டிருக்கிறார்கள். மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சட்டமன்ற உறுப்பினர் தோழர் சின்னப்பா அவர்கள் உங்களிடத்திலே பானை சின்னத்தில் வாக்குகள் கேட்டு வந்து கொண்டிருக்கிறார்கள்.
அதில் கொஞ்சம் எடுத்துன்னு வா. ஆமா. என்ன இன்னைக்கு மந்திரமா இருக்கு? ஆ ஆமா ஆமா. இந்த டைம்ல நான் வாட்.